தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமேன். புனித மார்க் எழுதிய பரிசுத்த நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 11, இறை வார்த்தைகள் 23. இயேசு மக்கள் கூட்டத்தை நோக்கி கூறியது: எவராது இந்த மலையை பார்த்து பெயர்ந்து கடலில் விழு என தம் உள்ளத்தில் ஐயம் ஏதுமின்றி நம்பிக்கையுடன் கூறினால் அவர் சொன்னவாறே நடக்கும். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. நம்பிக்கையின் நாயகனே, உம்மை போற்றுகின்றோம். நல் எண்ணங்களை தருகிறவரே, உம்மை போற்றுகின்றோம். இன்பத்தில் எம்மை திளைத்திருக்க செய்பவரே, உம்மை போற்றுகின்றோம். ஆராதனைக்கு உரியவரே, உம்மை போற்றுகின்றோம். மகிமைக்கு பாத்திரரே, உம்மை போற்றுகின்றோம். கனம் பொருந்தியவரே, உம்மை துதிக்கின்றோம். தேவாதி தேவனே, உமக்கே எங்களுடைய துதியும் புகழும். அப்பா ஏசப்பா, இன்றைய இறை வார்த்தைக்காக உமக்கு நன்றி ஏசப்பா, நன்றி. நம்பிக்கையுடன் நாங்கள் எந்த ஒரு செயலில் ஈடுபட்டாலும் அதில் வெற்றி பெறுவோம் என்ற உறுதியான நம்பிக்கையுடன் வாழ நீர் எமக்கு கிருபை செய்வீராக. நம்பிக்கையின் நாயகனே, உம்முடைய பிரசன்னம் எங்களோடு இருந்து நான் என்றும் உன்னோடு, கலங்காதே திகையாதே என்று வார்த்தைகளை கூறி நீர் எம்மை தேற்றுவீர்.